ஹாய், வணக்கம். அன்பு தோழமைகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் செல்லையா பேசிகிட்டு இருக்கேன், Thoothukudi மாவட்டத்திலேருந்து. வணக்கம், பேசலாம் வாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு மனுஷன் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஓடாத மனிதர்கள் தூக்கி எறியப்படுவார்கள் இந்த பூமியில இருந்து அப்படிங்கிறது தான் இன்னைக்கு டாபிக். பூமியில இருந்து மட்டும் இல்லை, எல்லா இதுல இருந்துமே தூக்கி எறிவோம். டெய்லி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓட்டம் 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 ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடலைன்னா இந்த மண்ணில் இருந்து நம்ம தூக்கி எறியப்படுவோம் அப்படிங்கிறது தான் டாபிக் போட்டிருக்கேன். நல்லா இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்சிருந்துச்சு. என்ன ஓட்டம், நிற்காம ஓடிக்கிட்டே தான் இருக்கும். காலையில் எந்திரிக்கோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி பண்ணாமல் இருந்தால் நம்ம அவ்வளோதான். அப்படி தான் இன்னைக்கு பேசுகிறோம். வாங்க பேசலாம். ஆடிய ஆட்டம் என்ன, தேடிய செல்வம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா? ஃபர்ஸ்ட் லைக் போட்டது யாருன்னு தெரியல. வாங்க கமெண்ட்ல வாங்க பேசலாம். ஃபர்ஸ்ட் லைக் அண்ட் பெஸ்ட் லைக்காக இருக்கு.
ம். ஓ முருகா. யாருப்பா அது லைக் போட்டு பேசாம மௌனமா இருக்கிறது? ஹாய் வணக்கம் எல்லாருக்கும், இனிய மாலை வணக்கம். இது எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தும். அதான் வச்சிருக்கேன். பேசலாம் வாங்க. ஒரு மனுஷன் எவ்வளோ காலம் தான் ஓடுறது? ஓடிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஓட்டம் நிக் நின்ன பாடு இல்லை, ஒரே ஓட்டம் தான். எல்லா விஷயங்களையும் வேலைக்கும் அப்படிதான், வீட்டில் இருந்தாலும் அதான். நமக்கான நேரங்கள் எப்போது கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஓடுற வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம உட்கார்ற நேரத்தில் நம்ம கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நிம்மதியாக உட்கார்ற நேரம் நம்ம போய் போதும், நீ உட்கார்ந்தது போதும் கிளம்பு அப்படிம்பாங்க. அந்த காலம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மனுஷன் ஓடுறோம் ஓடுறோம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நமக்கான காலத்தை தேடி ஓடுறோமா இல்லை நம்ம ஓய்வை தேடி ஓடுறோமான்னு தெரியல. இனி இனிய மாலை வணக்கம். செல்லையா பேசிகிட்டு இருக்கேன் Thoothukudi யிலேருந்து. பேசலாம் வாங்க உறவுகளை. கமெண்டில் போடுங்க எந்த ஊர் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், பேசலாம். சைலண்ட் வாட்சிங் பண்ணுற நண்பர்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எந்த ஊர்லேருந்து பே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், பேசலாம். ஓடாத கடிகாரமும் கமெண்ட் பண்ணாத ஒரு இது வந்து லைவும் வந்து சத்தியமாக உருப்படாது. அதனால் கமெண்ட் பண்ணுங்க, உருப்படியாக ஏதாவது பேசுவோம். ம்ஹும். தங்கங்கள் நாளைய தலைவர்கள்.
நண்பர்களே அன்பர்களே லைக் போடுங்க. ஏன்னா கமெண்ட் போடுங்க. லைக் போடுறீங்களோ இல்லையோ கமெண்டில் போடுங்க, எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நம்ம லைவ் எல்லாமே சைலண்ட் லைவாக தான் போட்டிருக்கோம். இன்றைக்கி தான் பேசலாம் அப்படின்னு பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒன்று ஒன் வீக் ஆயிடுச்சு நான் பேசி. அதனால் நீங்கள் கமெண்ட் போடுங்க. நான் பேசி ஒன் வீக் ஆயிடுச்சு. கவிதா காரைக்குடி ஹாய். என்ன கோபம் வரும்போதே கோபத்தில் வர்றீங்க? நல்லா இருக்கு உங்கள் வீடியோலாம் சூப்பராக இருக்குது. அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, வேறு லெவலில் ரீச் ஆயிரும். லலிதா சிஸ்டர்னு ஒரு சிஸ்டர் வீடியோ போடுவாங்க பாருங்கள், அவங்கள மாதிரி ஆயிருவீங்க. சரியான ஹிட்டு அவங்க. யூடியூப்பில் இன்ஸ்டால எல்லாத்துலேயும். இன்ஸ்டாலையும் இருக்கீங்களா? ஏன் லைவ் போடவே இல்லை? நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நான் சைலண்டாக தான் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி தான் பேசலான்னு பார்த்தேன். ம் அதனால தான் கோவமா? Okay okay. Live போட நேரமே கிடைக்கல. நம்ம லைவ் போடுற நேரத்தில் யாருமே பேசவும் ஆள் இல்லை. வேறு என்ன பண்ணுறது? அதனால சைலண்ட் லைவ் போட்டு நான் எவ்வளோ நேரம் பேசினேன்? குட் ஆஃப்டர்நூனா? மாலை வணக்கம். குட் ஈவினிங் சொல்லுங்கள். கால் வந்துருச்சு, அதான் அந்த டைமில் இருக்குல்ல, அதான் பேச முடியல. காவியா எப்படி இருக்கா? நல்லாவே இருக்கா? பிபி சிஸ்டர், நீங்கள் உங்கள் மேலே எனக்கு கோபம் நிறைய இருக்குது. நான் எவ்வளோ நேரம் சாட் பண்ணேன், நீங்கள் பேசவே இல்லை. என்ன கோபம்னு தெரியல என் மேலே. கால் பண்ணி கெடுத்து விட்டாங்க, இந்த பிக்சரையே கெடுத்து விட்டாங்க. அன்டைமாக இருக்குல்ல, அதான் பேச முடியல. இல்லை இல்லை, அவங்க உங்கள் மேலே கோபம் இல்லை. காவியா கவிதா சிஸ்டர், அந்த பிபி சிஸ்டர் அப்புறம் லைவ் இருந்தாங்க, நான் போனேன், பேசவே மாட்டேன்ட்டாங்க. வேற என்ன பண்ணுறது? கோபமாக கிளம்பி வந்துட்டேன். வந்துட்டு அதோட யார் லைவுக்கும் போகல, செல்லை எடுக்கல, பேசாமல் போட்டு உட்காந்துட்டேன். பிபி அக்கா சரியில்லை, கோவப்பட்டாங்க, கோவப்படுத்திட்டாங்க என்னைய. நான் ஓ சொன்னபடி கேட்க மாட்டான் போலுக்கு அவன்.
சும்மா பிடிக்காது போலுங்க. லூசு பயவுள்ளி ஏன் போன் அடிச்சு உயிரை வாங்குது? சம்மந்தம் இல்லாத வேலையை விடுவாங்க. என்ன செய்ய? லைவ் போயிட்டு இருக்கா இல்லையான்னு தெரியலையே. என்னாச்சு? கமெண்ட்ஸ் கட் ஆயிடுச்சு. ஹாய் வணக்கம் சிஸ்டர், வணக்கம். ஃபோன் மேலே ஐயோ நல்ல வேலை. ஆ ஃபைன் ஃபைன், நல்லா இருக்கீங்களா? நான் ஒரு பிக்சர் வச்சுருந்தேன், அது என்னடான்னா கால் பண்ணதில் கட் ஆயிடுச்சு, வெளியே வந்துடுச்சு. அதனால் சாப்பிட்ட சாப் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்படி தான் லைவ் எல்லாம் நம்ம லைவ் போடையில வேலை பார்க்கையில தான் லைவ் போடுவோம். வேறு வீட்டில் இருந்து லைவ் போட முடியாது. சைலண்ட் லைவ் போடுவேன் வீட்டில் இருந்தால். என்ன ஸ்பெஷல்? நீங்கள் ஸ்பெஷல்லாம் இல்லை, ரெண்டு பேருமே வேலை, அதனால் சிம்பிளாக சாம்பார் வச்சாச்சு. தம்பி அவ்வளோதான் போக முடியும், அதுக்கு மேலே உள்ளே போக முடியாது. சரி இல்லை என்ன எங்கிட்ட இறக்கணும்? அந்த சைடு போகணுமா? சரி போ. சரி நான் பார்த்துக்கிறேன். சரி பாலகுமார் சொல்லிடு, பாலகுமார் ஒரு வார்த்தை சொல்லிடு. சரி சரிங்க, ஓகே. நாட்டுக்கோழியா உங்கள் வீட்டில்? Very good very good. நாட்டுக்கோழி தான் சாப்பிட்ணும். வேறு சாதா அந்த பிராய்லர் கோழி தான் சாப்பிடவே கூடாது, ரொம்ப சூடு, உடம்புக்கே ஆகாது. அடிக்கிற வெயிலுக்கு பிராய்லர் கோழி தான் சாப்பிட்ணுன்னா அங்கங்கே கட்டி வந்துடும் உடம்புல.
இங்கே எங்கள் வீட்டில் சாம்பார். வேற என்ன செய்ய? என்ன வைக்க அப்படின்னு கேட்டா சாம்பார் வை அப்படின்னு சொல்லிட்டேன். சாம்பார் வச்சுட்டேன். எனக்கு பிடிச்சது சாம்பார் தான், அதனால சாம்பார் வச்சு. அதுக்கு முதல்ல ஒரு வீடியோவில் நீங்கள் பார்க்கவே இல்லை. அப்படியா? நான் பார்க்கேன். அது நல்லா பண்ணியிருந்தேன். உங்கள் வார் இது பண்ண எல்லா வீடியோ பார்த்தேன். ஆனால் ரீசன் எப்போ அப்லோட் பண்ணீங்க? இல்லை இல்லை, நான் அந்த படம் வச்சிருந்தேன்னா கால் பண்ணால் கட் ஆயிரும். கட் ஆகிட்டு ஸ்க்ரீன் கலரில் வந்துடும். அப்புறம் மாற்ற முடியாது. எனக்கே தெரியாது எப்படின்னு. அப்படியே விட்டுட்டேன். இப்போ தெரியுதான் ஸ்க்ரீன் கெட்டு போகல, லைவ் தான் கெட்டு போச்சு. லைவை கெடுத்து விட்டாங்க ஃபோன் பண்ணி. அதே வேலையாக தானே இருக்கேன். வேலையா இருக்கீங்களா? என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? Okay, like done, okay done, bye. நான் போய் பார்க்குறேன், லைவ் முடிச்சுட்டு பார்க்குறேன். நீங்க தேறிட்டீங்க, யூடியூபராகவே மாறிட்டீங்க கவிதா சிஸ்டர். நீங்க அந்த கடிகாரம் வச்சிருந்தேன், ஓடாத கடிகாரம் அப்படிங்கிற மாதிரி கடிகாரத்தை ஓடலன்னா தூக்கி போடுறோம்ல, அதே மாதிரிதான் மனிதர்கள் ஓடவில்லை என்றால் தூக்கி போட்டு விடுவாங்க. அதுக்காக தான் அதனால கால் பண்ணிட்டே இருக்கானா யூடியூப்மா. ஒரு ட்ரிப் போன் அடிச்சா பரவாயில்ல, இப்பவே லைவ் போட்டோடனே மூணு ட்ரிப் கால் பண்ணிட்டான். ஒரு லைவ் என்னத்துக்காகவும் கட்டாயி தான் போகும். கட் பண்ணி கட் பண்ணி வந்தேன்னா வாட்ச் யாரும் பார்க்க மாட்டாங்க, ஓடிடுவாங்க. எதையோ பேசுகிறோம் அப்படின்னு பேசிட்டு போவோம், அவ்வளோதான்.
அதனாலே இங்கே இதெல்லாம் இருக்கு லைவ் போடுறதுக்கு. வீட்டில இருந்து லைவ் போட்டாலும் இப்படிதான்ப்பா. வீட்டில இருந்தாலும் கால் வந்துடும். இப்படிதான் கால் வந்து அது சும்மா உட்காந்துக்கிட்டு இருப்போம், செல்லு பார்த்துக்கிட்டு இருப்போம், இல்லை வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்போம், கால் வரவே வராது. லைவ் போட்டு வச்சுட்டு சைலண்ட் லைவ் போட்டு வச்சாலும் சரி, ஒரே சுத்த சுத்துதா சுத்தும். ஓகே பாய். எல்லாத்தையும் கெடுத்து விட்டாங்க. வீடியோ எல்லாம் எப்படி இருந்துச்சு? வீடியோ எல்லாம் சிறப்பா இருந்துச்சு. நான் என்ன கமெண்ட் போடணும், எனக்கு வெக்கம் தாங்க முடியல. அப்படிதான் இருக்கும். மொத மொத வீடியோ போடையில கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்கும். எல்லாரும் எப்படின்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க வந்து வேற எப்படி எப்படியோ சொல்லுவாங்க, அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது. எல்லாத்தையும் சகிச்சு தான் போகணும். என்ன செய்ய, நான் வீடியோ போடுறதே எப்படிலாம் சொல்றாங்க. ம் அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது. நம்ம போற பாதைய நம்ம போய் தான் ஆகணும். அடுத்தவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன பார்ப்பாங்களோ, அவங்க எப்படி சொல்லுவாங்களோ அப்படிலாம் பார்க்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம போடுறத போட்டுட்டே இருப்போம். பயத்தோடு தான் போட்டுக்கிட்டு இருந்தேன் வீடியோ. பயம் என்ன பயம், என்ன கடிச்சா தின்ற போறாங்க. அவங்க என்னமோ சொல்றாங்க, என்னமோ பண்றாங்க, நமக்கு என்ன, நமக்கு பிடிச்சிருக்கு நம்ம செய்வோம், அவ்வளவுதான். அவங்களா மற்றவங்களா நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. உங்க வீட்டுக்காரர் சம்மதிச்சா அவ்வளவுதான். உங்க வீட்டுக்காரர் ஒண்ணுமே சொல்லலைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. என்னது எங்க புதுவே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஊரு பார்த்து விடாம கமெண்ட்ல வீட்டுல வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன அப்படியா? கமெண்ட்ஸ் வரும்ல.
சரி, அப்படியே பண்ணுங்க. வீடியோ நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் ஓன் வாய்ஸில் பேசி போடுங்க. அதாவது பத்து வீடியோ போட்டீங்கன்னா ஒரு ஒரு வீடியோ வந்து ஓன் வாய்ஸில் போடுங்க. அப்போதான் நம்மளோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறது, நம்மளோட எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத ஓன் வாய்ஸில் சொல்லல வேற லெவல் ரீச் ஆகும். நாங்கள் போட்டவன் ஏற்றி விட்டி அப்படின்னா என்ன புரியல எனக்கு. நான் எந்த ஒன்றும் கண்டுபிடிச்சிட்டேன். கூகுள் டைப்ல பண்றீங்களா? ஃப்ரீயா இருக்கீங்களா? இல்லை வேலை பார்த்து தான் இருக்கேன். நீங்க பேசினாலும் நான் கேட்டுட்டே வேலை பார்ப்பேன். வேலை அப்படிதான் இருக்கு, ஃப்ரீயான வேலை தான். நான் உங்க வீடியோலே பார்த்தேன், ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டு தான் வீடியோ போட்டீங்க. பரவாயில்ல, போடுங்க. என் முதல் வீடியோலாம் ரொம்ப மோசமாக தான் இருக்கும். ஓகே பத்தி மானிட்டேஷன் மானிட்டேஷனுங்கிறத வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும் போல. வாட்ச் ஹவர்ஸே எதுனாச்சும் வீடியோ களவாண்டு எடுத்து போட்டாதான் சரி போகணும்னு நினைக்கிறேன். நான் படிக்கிறேன் என்று சொன்னேன். என்னது படிக்கீங்க? என்ன படிச்சுட்டு இருக்கீங்க? நீங்க தான் படிக்கலன்னு தானே சொன்னீங்க, பிறகு என்ன? கொஞ்சம் இல்லை, நிறையவே இருக்கா? வெக்கமா?
வெக்கப்பட்டாலாம் வேலைக்கு ஆகாது. வெக்கெல்லாம் படக்கூடாது. என்ன நம்ம களவாங்க செய்கிறோமா, இல்லை களவாங்கிறோமா, இல்லை யாரையும் ஏமாத்துறோமா, இல்லை பொய் சொல்கிறோமா? ஒன்றுமே இல்லை. நமக்கு நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். அதுலெல்லாம் வெக்கப்படுறதுக்கோ இல்லை கூச்சப்படுறதுக்கோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதனால நம்ம போடலாம். யாரையும் ஏமாத்துறோம், பொய் சொல்கிறோம், கள திருடுறோம் அப்படின்னா தான் குற்றம். நம்ம வந்து கூச்சப்படணும், வெக்கப்படணும். நீ லைவ் போடல, நான் போடுறோம்ல, போட்டுட்டு தான் இருக்கிறேன். அது நேரமே கிடைக்க மாட்டேங்குது. என்ன செய்ய? இந்த இப்போ கூட பார்த்தீங்களா லைவ் போட்டேன், எனக்கு வேலை வச்சுட்டாங்க. இல்லை நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிட்டாங்களோ நம்ம தெரியல. நம்ம லைவ் போட்டால் மட்டும்தான் வேலை சொல்லுவாங்களா நம்ம தெரியல. அப்படிதான் போயிட்டு இருக்கு. நம்ம லைவ் வந்து இந்த மாதிரி போட்டோம்னா வியூஸே வராது. தேவையில்லாமல் கட் பண்ணி விட்டாங்க. ஹாய் வணக்கம். வேலை பார்த்துட்டே லைவ் போடுறேன். அதான். ஐயய்யே இது போயிட்டு. சரி ஓகே பாய். பாய் சொல்றீங்களா, ஹாய் சொல்றீங்களா, டாட்டா சொல்றீங்களா? ஓகே, நான் லைவ் கட் பண்ணுறேன். எனக்கு வேலை நிறைய இருக்குது, முடிச்சுட்டு அப்புறமா போடுவோம்.